முருகப்பெருமான் துணை. Mahan Narathar aruliya thulliya ஆசி நூல். சுவடி வாசித்தளித்தவர் T. Rajendran, M A, B Ed. ஓம் சரவண ஜோதியே நமோ நம. பதினொன்று மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு திங்கட்கிழமை. அறமாக வாழும் அரங்கா அருளமுது தன்னை வழங்கி வரமாக மக்களிடை தீட்சையை வழங்கியும் காக்கும் தேசிகா தேசிகனை உன் பெருமை கூறி தெரிவிப்பேன் துல்லிய ஆசி. ஆசிதனை சோபகிருது சால்திங்கள் ஆற்றல் பட எழு நான்கு திகதி சோமவாரம். சோபகிருது வருடம் மாசி மாதம் இருபத்தி எட்டாம் நாள் பதினொன்று மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு திங்கட்கிழமை. வாரமதில் நாரதர் யானும் வழங்குவேன் உலக நலம் பெற சோரமின்றி மக்களை தேற்றி செகமெங்கும் விழிப்புணர்வு காண காணவே சன்மார்க்க சங்கமதை கருணை கொண்டு படைத்து ஞானந்தனை எளிய மக்களும் நம்பகமுற அடைந்து தேர தேரவே வழிகாட்டும் தேசிகனே தெய்வ நெறி மக்களும் அறிய சரவண சுடரேற்றி வழிபாட்டை சத்குருவாய் நடத்தும் அரங்கனே அரங்கனே நீயே ஆறுமுகமென அவதாரம் தன்னை மக்கள் அறிய வரங்கள் தன்னை முழுமதி தோறுமே வல்லமை மிக்க ஞானிகள் பூசையாக பூசையாகவே நடத்தி இனிதே பூமியில் ஞானிகளே இறங்கி நேசம்பட அனைத்து மக்களுக்கும் நல்வரமாக வழங்கும் குருராஜனே அரசனை உன் சேவை மெச்சி ஆறுமுகனார் பிரணவ குடிலை தரணியில் ஏழாம் படைவீடாக தன் அறுபடை வீட்டோடு இணைத்து இணைத்து அனுகூலம் தந்திட எந்த பேதமும் கருதாமல் துணைவா என வேண்டி தொடர்ந்து ஓங்கார குடில் நோக்கி நோக்கியே உலகோர் வந்திட நில உலகில் எல்லா பாதுகாப்பும் ஆக்கமுடன் ஆறுமுகனே தந்து அவரவர் வினைகள் போக்கி போக்கியே அரங்கன் உருவாக்கும் புண்ணிய பலமிக்க படைகளுள் ஆக்கமுடன் தேர்வு கொண்டுமே அகிலம்தனில் மாற்றம் புரிவர். துள்ளி ஆசிமுற்று சுபம்.
அகத்தியமாய் வந்த அருள் குருவே, அவதாரமாயான ஞான குருவே.